வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். கோடைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் பெருங்கருணையாலும் பேரருளாலும் இந்த பாடலுக்கான இசை வடிவத்தை பழனி பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்குவோம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா. தான தன தான தந்த தான தன தான தந்த தானதன தான தந்த தனதான தனதான. பூதலம் எல்லாம் அலைந்து மாதர் உடனே கலந்து பூமி தனில் வேணும் என்று பொருள் தேடி போகம் அதிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே முருகா. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற தீரன் ஹரி நாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிர்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் மருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இடபாகம் நின்ற கோமளி அநாதி தந்த குமரஈஷா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. ஆதி முதல் நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து ஆகமல்லம் ஆகி நின்று புவி மீதில் ஆசை உடனே பிறந்து நேசம் உடனே வளர்ந்து ஆளழகன் ஆகி நின்று விளையாடி பூதலம் எல்லாம் அலைந்து மாதர் உடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகம் அதிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே முருகா. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற தீரன் அரிநாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இட பாகம் நின்ற கோமளி அநாதி தந்த குமரஈசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. போகம் அதிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இட பாகம் நின்ற கோமளி அநாதி தந்த குமரஈசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே முருகா. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரன் ஹரிநாரணன் தன் மருகோன். தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோன். கோதை மலைவாழுகின்ற நாதர் இடபாகம் என்ற கோமடி அநாதி தந்த குமரஈசன். கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இருகூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாள் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனி பெருமாள் தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். கோடைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா, பழனி பெருமாளுக்கு அரோகரா.